ஏய், நீங்க குடிக்கிறது எங்க மாமா கடை சாராயம், குடிச்சிட்டு படுத்துக்கிறதுக்கு இல்ல. நல்லா சொல்றேன் கேட்டுக்கங்க. அந்த வடிவேலு பையன் இனிமே ஊருக்குள்ள வரக்கூடாது. அப்படி வந்தான்னா அவன் காலுகை இருக்க கூடாது, இல்ல உங்க காலுகை இருக்காது. ரெண்டுல எதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
<laughs> டேய், யார் அவன் அனுப்பிச்சது?
உங்க மாமனாரு.
என்னப்பா?
உன் மக கழுத்துல தாலி போனா கூட பரவாயில்ல, மருமகன் சாவணும்னு ஆசைப்படுறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? ஆளு வச்சு அடிக்கிறியா ஆளு? நீ ஒருத்தனுக்கு ஒருத்திக்கு பிறந்தவனா இருந்தா, சுத்தமான ஆம்பளையா இருந்தா ஒத்தைக்கு ஒத்தவா. ஒண்ணு உன் பொண்டாட்டி கழுத்துல தாலி போகணும், இல்ல உன் பொண்ணு கழுத்துல தாலி போகணும். ரெண்டுல ஒண்ணு பத்தலாம் வாயா.
சொன்னா கேளுங்க, சொன்னா கேளுங்க, தயவு
விடுங்கயா.
நிறுத்தியா? உன் மாமனார் அடிச்சுட்டா பிரச்சனை எல்லாம் சரியா போயிருமா? வாங்க சாமி. இந்த வாரு சாமி, இந்த வீட்டுல உனக்கு இருக்கிற சொந்தமே உன் பொண்டாட்டி தான். அப்ப நான் தான் பெருசுன்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்கார்ந்திருக்கா உன் பொண்டாட்டி. நீ தான் முக்கியம்னா வர சொல்லு, வந்தா கூட்டு போ. அதை விட்டுட்டு அவரு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியா? கட்டின பொண்டாட்டியே கைக்குள்ள போட முடியல, இங்க வந்து கால் கால் கத்தி என்ன பிரயோசனம்? நாலு பேர் வேடிக்கை பாக்குற கூத்தாடி தான். ஆனா என் மனசுல பட்டதை சொல்றேன், கல்யாணம்னு ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்ப நாத்தாலும் அப்புறம் தான். இது உங்களுக்கும் புரியணும், அதுக்கும் புரியணும். இது புரியாம தான் அடிச்சுக்கிறீங்க.
சுந்தரி, உன்னை தொட்டு தாலி கட்டின புருஷன் நான் கூப்பிடுறேன். நான் தான் முக்கியம்னா நான் மூணு இடத்துக்குள்ள நீ வீட்டை விட்டு வெளியே வரணும். இல்ல எனக்கும் நான் கட்ட அந்த மூணு முடிச்சுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்ல. ஒண்ணு, ரெண்டு, மூணு.
அப்பா, அம்மா.
ஆமா, வணக்கங்க.
ஆ வணக்கம் வணக்கம். எங்கயா மொத்தமா புறப்பட்டீங்க?
என் மருமக பொண்ணு அவங்க அம்மா வீட்டுல வளக்காப்பு நடத்தி அழைச்சிட்டு போறாங்க. இந்த விருந்துக்கு உங்களை கூப்பிடலேன்னு நீங்க வருத்தப்படாதீங்க. ஏன்னா உங்க வீட்டுல ஒரு பொண்ணு வாழாவட்டியா இருந்துகிட்டு இருக்கு. இந்த விருந்துக்கு உங்களை கூப்பிட்டு உங்க மனசை புண்படுத்த வேண்டாங்கிறதுக்காக தான் கூப்பிடல. என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. அப்ப நான் வரட்டுங்களா?
ஆ சுந்தரி, அந்த கழுதைங்க வீட்டுக்கு நாங்க வந்து உனக்கு வளகாப்பு நடத்தி கூட்டு வரல, நீ ஒண்ணும் கவலையே படாத. அதை இங்க நடத்திடுவோம். கைக்கு கை பன்னெண்டு சவரன் வளையல் போடுறேன், பத்தாயிரம் பேருக்கு சோறு போட்டு அசத்திடுறேன். என்ன சந்தோஷம் தானே?
அந்த வீட்ல எனக்கு வாழ்க்கை கிடைக்காத போது இந்த வீட்டுல வளையல் கிடைச்சு எனக்கு என்னப்பா சந்தோஷம்?
ஏண்டி, அவனை கட்டிக்கிட்டவ குத்துக்கல்லு மாதிரி உயிரோட இருக்கும் போது மறு கல்யாணத்தை பத்தி பேசுறியே, நாளைக்கு பஞ்சாயத்து பைசல்னு போனா ஒத்துக்குவாங்களா?
அவங்க என்னையா ஒத்துக்கிறது? வாழாவட்டியா இங்க இருந்து போனவளுக்கு பாந்தி என்ன பாந்தி, புள்ள எங்க இருந்து வந்ததுன்னு நான் ஒரு வார்த்தை கேட்டேன்னு வச்சுக்க, அந்த ராசிபாளையமே நாரும். அந்த நாத்தத்துல அந்த குடும்பமே பாந்தி எடுக்கும்.
ஓஹோ, இப்படி ஒரு பாயிண்ட் வச்சிருக்கிறியா நீ? சரி சரி, பையன் வரான், இது விஷயமா அவனை நீயே தட்டிப்பார்.
ஏன் நீ கேட்க மாட்டியோ?
அவன் என்ன தட்டித்தான்னா?
அம்மா ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடு.
என்ன பத்த ராசா, நீ இன்னும் சாப்பிடலையா? ஏ ராசா, உனக்குன்னு வந்தவ ஒழுங்கா இருந்தா நீ ஏன் என்ன சாப்பாடு போட சொல்ல போற? ஏய்யா, மணி என்னாச்சு?
பதிமூணு மூணு.
மூணா? என்ன பெத்த ராசா, இவ்வளவு பசி வச்சுக்கிட்டு ஏன் இன்னும் சாப்பிடாமயே இருக்க?
நீ கொட்டல, அதனால அவன் கொட்டிக்கல.
நீ கம்முனிரியா?
ஒழுங்கா ஒரே ஒரு நாள் சம்மந்திக்கு சாப்பாடு போட முடியல, அதனால நான் வருஷம் பூரா பண்ணி கிடக்குறேன். ஓ, ஏதாவது சாப்பாடு கொண்டு வா.
போறேன். ஏய்யா, நம்ம பையன் வேளா வேலைக்கு சாப்பிடணும்ல, வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிடுவோமா?
எதுக்கு வீணா விஷ பறிச்ச? பேசாம சக்குன்னு ஒரு சமயக்காரிய வச்சுக்குவோமே.
எங்க நீ அடி வாங்க போற?
வயத்துல வெத்தலையை துப்பிட்டேன்.
எது கல்யாணம்? அவளையும் வாழ வெட்டியாக்குவா? சம்மந்திக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு ஏமா ஏன் சம்சாரத்தை சாகடிக்கிறீங்க? போய் சமாதானம் பேசி என் சுந்தரியை கூட்டிட்டு வாங்க.
டேய், பரம்பரை கௌரவத்தை பழைய செருப்பால அடிச்சுட்டியாடா பாவி. நான் போய் அவங்கிட்ட சமாதானம் பேசவா? டேய், பெத்த புள்ள வீணா போனாலும் பரவாயில்ல, புடிச்ச புடிய விட மாட்டேன்னு கெத்தா இருக்கா அந்த கருவாய. அவனுக்கே இந்த நேரத்துல இவ்வளவு திமிரு இருந்தா உன்னை பெத்த ஆத்தா சிங்காரி எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், என் புருஷனுக்கு எவ்வளவு வீம்பு இருக்கும். ஏன் பேசாம உட்காந்துருக்க சொன்னையா?
என்ன எங்க பேச விட்ட? இதோ அவங்க அப்பா கிடக்குறான்டா, அந்த கழுதைக்கு புத்தி வேணாம். பாரு, நான் வேற ரூட்ல சாப்பிட்டாவே பேசுறேன். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளுக்கும் அவளை பெத்தவங்களுக்கும் உள்ள சம்பந்தம் கனிஞ்ச கனிக்கும் காம்புக்கு உள்ள சம்பந்தம் மாதிரி. எப்படி நான் மரத்திலே தான் தொங்கிக்கிட்டு இருப்பேன்னு அந்த கனி வீணா அடம் பிடிச்சதுன்னா ஒரு நாள் அது வெம்பி கீழே விழுந்துரும்.
மேலே
இத பாரு, சமாதானங்கிற பேர்ல அந்த கருவாயன் கால்ல கண்டிப்பா நான் விழவே மாட்டேன். ஏன்னா மானத்தை முதலாவதாகவும் மரியாதையை ரெண்டாவதாகவும் கத்துக்கிட்டவன்டானா.
உங்களுக்கு மான மரியாதை முக்கியம், உங்க மகன் மேல அக்கறையே இல்ல.
எனக்கான அக்கறை இல்ல. இந்த கழுதை போனா இன்னொரு கழுதை, சந்தையில வேற பொண்ணா இல்ல.
அம்மா, கல்யாணங்கிறது வியாபாரம் இல்ல, விதி. அனுபவிச்சுதான் ஆகணும்.
என்ன இவன் தத்துவம் பேசி குழப்பிட்டு போறான்.
அவன்கிட்ட ஒழுங்கா பேசல, அப்புறம் தானு பேசல, அவன் அப்படித்தான் போவான்.
சுருக்கமா சொன்னா நான் பேசியிருக்கவே கூடாது. வெத்தலையை துப்பிட்டு விவகாரத்துல மாட்டிக்கிட்டேன்.
ஆஹா.